அப்ப கடவுள் வழிபாட்டுக்கும் சித்தர்களினுடைய வழிபாட்டுக்கும் இருக்கிற ஒற்றுமை மற்றும் வித்தியாசமா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க?
உன்னைய முழுசா ஆளுமை பண்ற ஒண்ணு கடம்னு சொல்லக்கூடிய உன் உடம்புக்குள்ளார இருக்குது. அது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. அதுதான் கடவுள், கடத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஒன்று. இந்த ரெண்டையும் சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க siddhargal.
இந்த நட்சத்திரக்காரங்களுக்குரிய பலன்களை கொடுக்க போகிற siddhar இவர் தான் அப்படிங்கிற விஷயம் சரியாங்கய்யா?
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ராசிக்கு இந்த சித்தரை வழிபடலாம், இந்த சித்தரை இந்த மாதிரி வழிபடலாம், இந்தந்த மந்திரங்கள் சொல்லலாங்கிறது ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற விஷயம். நீங்க நினைக்கிற மாதிரி சித்தர்களை வந்து அந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளாரெல்லாம் நீங்க அடைக்கவும் முடியாது, மயக்கவும் முடியாது. அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கறது மந்திரம் சொல்லணும்னோ, நீங்க ஏதாவது காணிக்கை பொருட்கள் கொடுப்பீங்க அப்படின்னோ அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு குவாலிட்டி தான். எல்லாத்துக்குமே எனக்கு போகர் தான் எல்லாமே, எனக்கு போகர் தான் என் உயிர், என் போகரை விட்டால் எனக்கு வேற ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிற அடிமைகளையும் அவங்களுக்கு பிடிக்காது.
siddhargal அப்படிங்கிறவங்க எல்லாவற்றையும் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம படிக்கும் பொழுது அவங்க கோவப்பட்டிருக்காங்க, சபிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம படிச்ச ஒரு விஷயத்துக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கும் முரணா இருக்குல்ல. அப்ப இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை சலனமே இல்லாமல் கடந்து போகக்கூடிய ஒரு ஒப்பற்ற குவாலிட்டி தான் சித்தர்கிட்ட இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கேவலமாக கோபப்பட்டு ரியாக்ட் பண்ணுறவங்களாம் சித்தர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த இடத்துல புருவத்துக்கு மத்தியில ஒரு ஜோதி இருக்கிறதாகவும், அந்த ஜோதி எப்பவுமே இப்படி அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறதாகவும், நீங்க சுவாசிக்கிற காத்து அசைச்சுக்கிட்டே இருக்க அந்த ஜோதியை, அதை அசைவ தத்துவம். அசைக்கிறீங்க அப்படின்னா மீண்டும் பிறக்க போறீங்க, அடுத்து இறக்க போறீங்க, மீண்டும் பிறக்க போறீங்கன்னு அர்த்தம். அந்த அசைறது நின்றுச்சு அப்படின்னா இனிமே பிறக்க மாட்டீங்க, சாவும் கிடையாதுன்னு அர்த்தம். அதுதான் சைவ தத்துவம்னு பேரு.
என்ன சம்பாதிச்சாலும் கடனுக்கு மேல கடன் ஆயிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தையுமே கொடுத்துட்டு இருக்கு. அப்ப நீங்க சொல்லி கொடுக்குற முத்திரைகளை பயன்படுத்தி ஏதாவது ஒரு முத்திரையை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எங்க வாழ்க்கையில இருக்க கடன் பிரச்சனை எல்லாம் தீரும் அப்படின்னா அது என்ன முத்திரை சார்?
இப்போ நெட்டில் போய் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு கேட்டால் குபேரன்னு காட்டும். ஒரு முத்திரைக்கு பேர் குபேர முத்திரைன்னு நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா முத்திரையே இருக்குது. செய்யலாமே.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட siddhargal பற்றிய, முத்திரைகள் பற்றிய மற்றும் நமக்கு தெரியாத ஆன்மீகத்தின் மறுபக்கம் பற்றிய பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக போகர் சித்தாந்த சபையை நிறுவிய முனைவர் போகர் வசீகரன் ஐயா நம்ம கூட இருக்காங்க. ஐயா வணக்கம். ஐயா ஐயா சமீபத்துல நம்ம கொடுத்த காணொளி பல விஷயங்கள் நீங்க வந்து நம்ம நேயர்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க.
வணக்கம்,
அது நம்ம நேயர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வச்சிருக்கு. அதுக்கு இந்த நேரத்துல எங்களுடைய ibc bakthi நேயர்கள் சார்பா உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம்.
நன்றி.
நன்றிங்கய்யா. ஐயா, இந்த நேர்காணல்ல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவாகவே கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் siddhargal அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒன்றிணைந்தது தான். ஆனா மக்கள் மத்தியில ஒரு சில வேறுபாடுகளும் இருக்கு. அப்ப கடவுள் வழிபாட்டுக்கும் சித்தர்களினுடைய வழிபாட்டுக்கும் இருக்கிற ஒற்றுமை மற்றும் வித்தியாசமா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க ஐயா?
நம்ம ஏற்கனவே பல இடங்களில் பல முறை சொன்ன விஷயந்தான்.
கடவுள்ங்கிறது ஒரு தத்துவ வார்த்தை. அது அது ஒரு உருவத்துக்கோ ஒரு நபருக்கோ சொல்கிற வார்த்தை கிடையாது. கடவுளை உணரணும் அப்படின்னா இறைவனை தேடி போகிற பாதையில் எனக்கு பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கலாம். கிடைக்கிற அனுபவங்களை கடந்து உள்ளே போய்கிட்டே இருக்கணுங்கிறதுக்கு தான் கடவுள். எத்தனையோ அனுபவங்கள் எனக்கு கிடைக்கும். கிடைச்ச உடனே இதுதான் சரின்னு நின்றாத, அதை கடந்து உள்ளே போய்கிட்டே இரு. ஒரு கட்டத்தில் அனுபவமே இல்லாத ஒரு சூன்ய நிலைக்கு வருவ. அதுதான் இறைவன். சூன்யந்தான் இறைவன். அந்த நிலை வர்ற வரைக்கும் கடந்து உள்ளே போய்கிட்டே இரு. இது கடவுளோட ஒரு வார்த்தை. இன்னொன்று, உன்னைய முழுசாக வழி நடத்துகிற, உன்னைய முழுசாக ஆளுமை பண்ணுற ஒன்று கடம்னு சொல்லக்கூடிய உடம்புக்குள்ளார இருக்குது. அது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. அதுதான் கடவுள், கடத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஒன்று. இந்த ரெண்டையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க siddhargal. சித்தர்களை ஃபாலோ பண்ணுறவங்க இதை புரிஞ்சுக்கிறது தான் முதல் குவாலிட்டியே. இதை தெரியாமல் சித்தர்களையும் தெரிஞ்சிக்க முடியாது, இதை புரியாமல் சித்தர்களை புரிஞ்சிக்கவும் முடியாது. இதுதான் உண்மை.
ஐயா, இப்ப சமீப காலங்கள்ல ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருக்கு. இந்தந்த ராசிக்காரர்கள்னா நீங்க இந்தந்த சித்தரை வழிபடணும், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த siddhar இவங்க தான், இந்த ஜீவ சமாதி வழிபாடு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கு. அப்ப இந்த பார்வை முதல்ல சரியாங்கய்யா? இந்த ராசிக்காரங்க இந்த சித்தரை தான் வழிபடணும், இந்த நட்சத்திரக்காரங்களுக்குரிய பலன்களை கொடுக்க போகிற siddhar இவர் தான் அப்படிங்கிற விஷயம் சரியாங்கய்யா?
எனக்கு தெரிஞ்சு இந்த வார்த்தை வந்து மக்களுக்கு இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையை சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ராசிக்கு இந்த சித்தரை வழிபடலாம், இந்த சித்தரை இந்த மாதிரி வழிபடலாம், இந்த சித்தருக்கு என்னென்ன பொருளெல்லாம் பிடிக்கும், இந்தந்த மந்திரங்கள் சொல்லலாங்கிறது ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற விஷயம். நீங்கள் நினைக்கிற மாதிரி சித்தர்களை வந்து அந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளாரெல்லாம் நீங்கள் அடைக்கவும் முடியாது, மயக்கவும் முடியாது. அதெல்லாம் கடந்த நிலையில் இருக்கிறவங்க அவங்க. அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கறது மந்திரம் சொல்லணுன்னோ, நீங்கள் ஏதாவது காணிக்கை பொருட்கள் கொடுப்பீங்க அப்படின்னோ, நீங்கள் ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுவீங்க அப்படின்னோ, இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு தே தேவையானது ஒரே ஒரு குவாலிட்டி தான். அவங்களுக்கு பிடிச்ச குவாலிட்டி. அந்த குவாலிட்டி உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் பணக்காரர், ஏழை, நல்லவர், நீங்கள் எந்த ஜாதி எந்த மதம் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அந்த குவாலிட்டி இருந்தால் அவங்கள ரீச் பண்ணிட முடியும். இப்போ சித்தர்களுக்கு யார் குருவாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? போகர் எடுத்துக்கோமே. போகருக்கு ஒரு குரு இருந்திருக்கணும், அவரோட குருவுக்கு ஒரு குரு இருந்திருக்கணும். இப்படி ஆதியில் ஒரு siddhar உருவாயிருப்பார் இல்லையா, அவருக்கு யார் குருவாக இருப்பார்னு நினைக்கிறீங்க? முதல்ல இந்த உலகத்தில் எல்லாருக்கும் மூல குருங்கிறது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு சம்பவமும். இதுதான் ஸ்தூல சூட்சும குருன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தலையாட்டி அதை அக்செப்ட் பண்ணுறீங்க, இப்படி தலையாட்டுறீங்க. வார்த்தை இல்லை, ஆனால் நீங்கள் செய்கிற செயல் உங்களுடைய மனசு உங்கள் குணத்தை எனக்கு வெளிப்படுத்துது. இது மாதிரி இயற்கையினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தான் குருவாக பார்த்து அதுலேருந்து கிடைச்ச உபதேசத்தை தான் அவங்க வச்சு வாழ்க்கையில் ஒரு மிக மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு போனாங்க.
இது அசரீரின்னு எடுத்துக்கலாமாங்கய்யா?
அப்படிலாம் எடுக்க முடியாது. இது வந்து அசிரீரின்னு எடுக்க முடியாது, பிரபஞ்ச மொழின்னு எடுத்துக்கலாம், பிரபஞ்சம் பேசக்கூடியதுன்னு எடுத்துக்கலாம். இந்த ஒவ்வொரு அசைவுகளையும் உன்னிப்பாக கவனித்ததின் மூலமாக தான் அவங்க உயர்நிலைகள் அடைஞ்சாங்க.
எப்படியோ siddhargal ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்றதுக்கு இந்த மாதிரி அவங்ககிட்ட குவாலிட்டி இருந்திருக்கு. அப்போ நம்மளும் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுறோம், அதை எப்படி பிடிக்கணும்னு யோசிக்கிறீங்க பாருங்க. அப்படி யோசிக்கிறவங்கள பூரா அவங்களுக்கு பிடிக்கும். எல்லாத்துக்குமே siddhargal வந்து தான் வழி நடத்தணும், siddhargal தான் ஆசீர்வதிக்கணும், siddhar தான் வரணும்னு நினைக்கிறவங்கள அவங்களுக்கு பிடிக்காது. எல்லாத்துக்குமே எனக்கு போகர் தான் எல்லாமே, எனக்கு போகர் தான் என் உயிர், என் போகரை விட்டால் எனக்கு வேற ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிற அடிமைகளையும் அவங்களுக்கு பிடிக்காது. யார் ஒருத்தருக்கு நான் போகரை விட சிறந்தவனாக வரணுங்கிற எண்ணம் இருக்கோ அவங்கள சித்தர்களுக்கு பிடிக்கும். யார் ஒருத்தருக்கு siddhargal எங்கேருந்து இந்த குவாலிட்டியை எடுத்தாங்க அப்படின்னு தேடணும்னு ஆசை இருக்கோ அவங்கள சித்தர்களுக்கு பிடிக்கும். யார் ஒருத்தர் பார்க்குற எல்லாத்துலேயுமே இறைவன் இருக்கிறாங்கிற அந்த அன்பு கலந்த பார்வை இருக்கோ அவங்கள மட்டும்தான் சித்தர்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கொடுக்குற வேட்டி சட்டை, நீங்கள் வாங்கி வைக்கிற தேங்காய் பழம், நீங்கள் சொல்கிற மந்திரம், நீங்கள் சொல்கிற பரிகாரம், நீங்கள் சொல்கிற இந்த நட்சத்திரத்துக்கு இந்த siddhar, இதெல்லாம் சித்தர்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. இதெல்லாம் ஏமாத்து வேலை.
சமீப காலத்துல நிறைய siddhargal இருக்காங்க. அவங்களுடைய உணவு முறைகளும் எப்படி இருக்கணும்? ஏன்னா இப்ப siddhargal அப்படிங்கிறவங்கள நோக்கி நம்ம போறோம், நம்மளும் ஒரு சித்தரா மாறணும்னு சொல்லி போறோம் அப்படின்னா அவர்களுடைய உணவு சார்ந்த பழக்க வழக்கங்கள் அது எப்படி இருக்கணும் சார்?
நாம் ஏன் சித்தராகணுங்கிறதுக்கே பல பேருக்கு விடை தெரியாது அந்த கேள்விக்கே. siddhargal எதை உணவாக சாப்பிட்டாங்க, ஏன் அந்த உணவை எடுத்துக்கிட்டாங்க, அதுவும் நமக்கு தெரியாது. பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுடைய வாழ்க்கை முறையில் முரண்பட்ட கருத்துக்கள் தான் இங்கே உலாவிக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் உள்ளுக்குள்ளார காற்று போனாலும் சரி, தண்ணி போனாலும் சரி, உணவு போனாலும் சரி, அதுக்குன்னு உள்ளே இருக்கிற உடல் உறுப்புகள்லாம் வேலை செய்யும். அது டயர்டாகும், அதோட எக்ஸ்பைரி டேட் வரும், ஒரு கட்டத்தில் நமக்கு முதுமை வரும், ஆயுள் முடியும். இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போது உள்ளே இருக்கிற மெக்கானிசத்துக்கு அந்த மாதிரியான வேலையெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனுடைய ஒரிஜினாலிட்டி குறையாமல் அதை பாதுகாக்கணும். என்ன பண்ணால் சரியாக இருக்கும்? உள்ளுக்குள்ளே போன காற்றை உள்ளேயே வச்சு ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி உள்ளே இருக்கிற சிஸ்டத்தையும் கேடு பண்ணாமல், உள்ளே இருக்கிற ஆன்மாவையும் கேடு பண்ணாமல் வாழ தெரிஞ்சவங்களுக்கு பேர் தான் siddhargal. அதுதான் அவங்களுக்கு உணவு. நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணி குடிக்கிறது, சாப்பாடு குடிக்கிறது. இப்போ சமீபத்த சித்தர்கள்லாம் வந்து டீ குடித்தாங்க, பீடி குடித்தாங்க, சாப்பாடு வாங்கி குடித்தாங்க, சாப்பிட்டாங்க. இதெல்லாம் வந்து சித்தர்களுக்கு பொருந்தாது. ஏன்னா புலன்கள் ஐந்தையும் வெளி உலக தொடர்பிலிருந்து நிறுத்தி உள்ளே இருக்கக்கூடிய அக உலக தொடர்பை மட்டுமே புரிஞ்சவங்க, ஏற்படுத்தினவங்க, அவங்களுக்கு பேர் தான் siddhargal.
siddhargal அப்படிங்கிறவங்கள நோக்கி போகணும்னா அக உலகத்தை தான் ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர புற உலகம் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கணுமா சார்?
பல நேரங்களில் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் புற உலகத்தை உடனடியாக தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. ஏன்னா குடும்பம் இருக்குது, உறவுகள் சார்ந்த கமிட்மெண்ட்ஸில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள். உடனே தடுக்க முடியுமா? அது சாத்தியப்படுமா? முடியாது. சிறுக சிறுங்க அட்டாங்க யோக முறைப்படி தான் நீங்கள் உள்ளே வர முடியும். ஆனால் siddhargal என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வெளி உலகத்தோட என்னென்னமோ விஷயத்துக்காக வேண்டி நீ போராடி உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகிற.
ஆனால் உனக்குன்னு, உன்னை வாழ வைக்கிறதுக்குன்னு, உன்னை ஆரோக்கியப்படுத்துறதுக்குன்னு உன் உடம்புக்குள்ளார நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சிஸ்டம், அதை ஒரு நாள் கூட நீ பார்த்ததில்ல. அதை பார்த்துட்டேன்னா உன் வாழ்க்கையும் சரி உன் உடம்பும் சரி என்னைக்கு நீண்ட நெடுங்காலம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய பேசிக்கான கான்செப்டே.
நீங்க சொல்ற இந்த விஷயத்தை கேட்கும் பொழுது வந்து சித்தர்கள் குறித்த புரிதலும் சரி பார்வையும் சரி முழுமையாவே வேறுபடுது சார். சார், இப்ப பொதுவாகவே வந்து ஒரு கேள்வி இருக்கும், சாமி கும்பிட போறோம் அப்படின்னா நான்வெஜ்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப ஆன்மீகத்துல ஒருத்தங்க வந்து தன்னை நுழைச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அசைவம் சாப்பிடக்கூடாதா சார்?
எப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து ஆன்மீகத்தில் நெருக்கடி வருதோ அப்போ அவங்க வந்து ஆன்மீகத்தில் ஜெயிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு உபதேசத்தை கொடுத்து இன்னையிலேருந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன், நாற்பத்தஞ்சு நாள் இந்த பயிற்சி முடிகிற வரைக்கும் நான்வெஜ்ஜை சாப்பிடாதீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் பக்கத்து வீட்டில் ரசம் வச்சா கூட நமக்கு சிக்கன் குழம்பு மாதிரியே வாசனை வரும். எப்படா அந்த நாற்பதாவது நாள் முடியும், எப்படா அந்த நாற்பத்தஞ்சாவது நாள் முடியுங்கிற சிந்தனை வரும். ஆன்மீகம் யாரையுமே வந்து சங்கிலி போட்டு கட்டியெல்லாம் வைக்காது. முதல்ல சைவ அசைவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சைனா அசையாததுன்னு அர்த்தம், அசைனா அசைகிறதுன்னு அர்த்தம். ஒன்று அசைஞ்சிக்கிட்டே இருந்தால் அதுக்கு பேர் அசைவம்னு அர்த்தம், ஒன்று அசையாமல் நிற்கிதுன்னா அதுக்கு பேர் சைவம்னு அர்த்தம். நாம் என்ன நினைக்கிறோம், காய்கறி இந்த மாதிரி உணவுகள்லாம் சைவமாகவும் இறைச்சி உணவுகளெல்லாம் அசைவமாகவும் நினைக்கிறோம். இப்போ காய்கறி மாதிரி செடிகளுக்கெல்லாம் உயிர் இல்லைன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க? அது எப்படி சைவ உணவில் வரும்? அப்போ விஷயம் அது இல்லை. இந்த இடத்துல புருவத்துக்கு மத்தியில் ஒரு ஜோதி இருக்கிறதாகவும், அந்த ஜோதி எப்போவுமே இப்படி அசைஞ்சிக்கிட்டே இருக்கிறதாகவும், அதை அசைகிறதுக்கும் நீங்கள் சுவாசிக்கிற காற்று தான் காரணம், அதை அசையாமல் நிற்கிறதுக்கும் நீங்கள் சுவாசிக்கிற காற்று தான் காரணம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சுவாசிக்கிற காற்று அசைச்சிக்கிட்டே இருக்க அந்த ஜோதியை, அதை அசைவ தத்துவம். அசைக்கிறீங்க அப்படின்னா மீண்டும் பிறக்க போகிறீங்க, அடுத்து இறக்க போகிறீங்க, மீண்டும் பிறக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த அசைகிறது நின்றுச்சு அப்படின்னா இனிமே பிறக்க மாட்டீங்க, சாவும் கிடையாதுன்னு அர்த்தம். அதுதான் சைவ தத்துவம்னு பேர். அது அதுக்கு தகுந்த அந்த காற்றை நாம் பழக்கப்படுத்துகிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் சைவ தத்துவம்னு பேர். அப்போ ஆன்மீகத்துக்கும் உணவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு உணவை சாப்பிட்றோம், அந்த உணவு என் உடம்புக்கு ஒத்துக்குச்சுன்னா அது எனக்கானது. நீங்கள் சைவம் சாப்பிடுங்க, அசைவம் சாப்பிடுங்க, அந்த உணவு என் உடம்புக்கு ஒத்துக்கலை அப்படின்னா, கீரை சில பேருக்கு சாப்பிட்டோன்னே வயிற்றால போகுது, இது நான் வெஜ்ஜு தாங்க, நீங்கள் சாப்பிட உங்களுக்கு திணிக்க முடியுமா? எந்த உணவு யாருக்கு ஒத்து போகிறதோ அதெல்லாம் அவங்களுக்கானது. இப்போ இங்கே சைவ உணவுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே விடக்கூடிய அந்த காற்று தான். நமக்கு ஒரு அதிசயம் என்னென்னா, நாமெல்லாம் சைவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஜோதியை வந்து அசையாமல் நிறுத்துகிற டெக்னிக் தெரிஞ்ச வம்சம்னு சொல்லுவாங்க. நம்மளையெல்லாம் சைவ வம்சம்னே சொல்லுவாங்க. என்ன ஒரு ஆச்சரியம்னா, அப்படி ஒரு வம்சத்தில் பிறந்த நாம நாம் யாருன்னே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது தான் மிகப்பெரிய கொடுமை.
சார், இப்போ ஏன்னா எங்களுக்கு பொதுவாகவே வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் அப்படிங்கும் பொழுது ஒரு சிலர் வந்து அவங்க கிட்ட இருக்க அந்த தீய பழக்கங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ஒரு சிலர் அசைவம் சாப்பிட்றதையே நிறுத்துவாங்க. அப்போ அது என்ன விஷயம் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு ஒரு தெளிவான பதிலையே நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார். siddhargal பற்றி நம்ம பேசும் பொழுது நம்ம வரலாற்றோட பக்கங்கள், அவங்க எழுதி வச்சிருக்க இலக்கியங்களாகட்டும் எல்லாத்தையும் நம்ம படிக்கும் பொழுது siddhargal கோவப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. இன்னொன்று, கோவப்பட்டு அவங்க வந்து ஒரு சிலரை சபிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளால உணர முடியுது. siddhargal அப்படிங்கிறவங்க எல்லாவற்றையும் கட் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம படிக்கும் பொழுது அவங்க கோவப்பட்டிருக்காங்க, சபிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம படிச்ச ஒரு விஷயத்துக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கும் முரணா இருக்குல்ல சார். அப்ப இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க
ஒன்றும் இல்லை, மக்களுக்கு வந்து பேசிக்காகவே ஒரு குணம் உண்டு. பயங்காட்டினா பயப்படுவாங்க. இந்த வாத்தியார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அவர் ஸ்ட்ரிக்டோ இல்லையோ, இந்த வாத்தியார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னா அந்த ஸ்ட்ரிக்ட்டுங்கிற வார்த்தை மனசுக்குள்ளே போய் உட்கார்ந்த உடனே அந்த வாத்தியாரை பார்க்கும் போதெல்லாம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து நம்மளுடைய குணத்தை வெளிப்படுத்துவோம். அது மாதிரி தவறுகள் செய்யும் பொழுது மனுஷனுக்கு ஒரு பயம் வரணும்னா இப்படியெல்லாம் சொல்லித்தான் ஆக வேண்டியது இருக்குது. ஆனால் siddhar நிலை அடைஞ்சவங்க இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கோபத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாமல், காம உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண தெரியாமல், சின்ன சின்ன மனுஷனுக்கான குணத்தை விளக்க தெரியாமல் விளக்க முடியாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி சித்தர்களாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. siddhargal முற்றும் கடந்தவங்க. எப்படி சொல்லலாம்னா, ஒரு குழந்தைக்கான குணம் கொண்டவர்கள். ஒரு குழந்தைக்கு ஜட்டி போட்டிருக்கோம் போடலை, ஏதாவது உணர்வு இருக்குமா? என்னை திட்டுறாங்க திட்டலை, ஏதாவது தெரியுமா? பக்கத்தில் பாம்பு இருக்குது புலி இருக்குது, அதுக்கு ஏதாவது தெரியுமா? அந்த மாதிரி உலகத்தை எப்பொழுதுமே ஒரே மாதிரி ஒரே நிலையிலிருந்து பார்க்க தெரிந்தவர்களுக்கு பேர் தான் siddhargal. எந்த இடத்துலையும் சலனப்படவே மாட்டாங்க. இப்போ போகரை வந்து உங்களுக்கு பிடிக்கல, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிடுறீங்க, அதுக்காக வேண்டி போகர் வந்து என்னேவா கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்ட அப்படின்னு கோபப்பட மாட்டாங்க. ஏன்னா உன்னுடைய அறியாமை அவ்வளோதான். அதை சலனமே இல்லாமல் கடந்து போகக்கூடிய ஒரு ஒப்பற்ற குவாலிட்டி தான் சித்தர்கிட்ட இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கேவலமாக கோபப்பட்டு ரியாக்ட் பண்ணுறவங்களாம் சித்தர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பே கிடையாது.
சார்? பொதுவாகவே எங்களுடைய நேயர்கள் மத்தியில இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா கடன் பிரச்சனை தான் சார். என்ன சம்பாதிச்சாலும் கடனுக்கு மேல கடன் ஆயிட்டே போகுதே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தையுமே கொடுத்துட்டு இருக்கு. அப்ப நீங்க சொல்லி கொடுக்குற முத்திரைகளை பயன்படுத்தி ஏதாவது ஒரு முத்திரையை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எங்க வாழ்க்கையில இருக்க கடன் பிரச்சனை எல்லாம் தீரும் அப்படின்னா அது என்ன முத்திரை சார்?
இப்போ நெட்டில் போய் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு கேட்டால் குபேரன்னு காட்டும். ஒரு முத்திரைக்கு பேர் குபேர முத்திரைன்னு நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா முத்திரையே இருக்குது. செய்யலாமே.
சார், இப்ப குபேர முத்திரைன்னு சொன்னீங்க. நாங்களும் கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணி சரி குபேர முத்திரை செய்வோம், கடன் பிரச்சனை இன்னைக்கு கூட காலி அப்படின்னு சொல்லி அந்த முத்திரையை செஞ்சோம்னாலும் கடன் தீர மாட்டேங்குது சார்.
ரொம்ப சிம்பிள். முத்திரை எப்படி செஞ்சாலும் எல்லாம் பலன் கொடுக்காது. எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சால் தான் பலன் கொடுக்கும். இப்போ குபேர முத்திரை எடுத்துக்கோங்களேன், அதில் சின்னதாக ஒரு நுணுக்கம் இருக்குது, யாருமே அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. குபேர முத்திரைங்கிறது இதுதான் குபேர முத்திரை. ஆனால் இதை வைக்கும்போது யாருக்குமே தெரியாமல் கவனிக்காமல் விட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு விரல்களை வந்து இந்த மேலே இருக்க ரேகை மேலே தான் வைக்கணும்.
நீங்கள் எங்கே வச்சாலும் சரின்னு மாற்றியெல்லாம் வைக்க முடியாது. முதல்ல அந்த மேலே இருக்க ரேகை மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மூன்று விரல்களையும் இப்படி ஒன்றா சேர்க்கணும். இந்த மூன்று விரல்கள் இப்படி ஒன்றா சேர்ந்துருக்குன்னா எப்பயுமே அதை எப்படி வைக்கணும்னா இப்படி ஆகாயம் பார்த்த மாதிரி மேல் நோக்கிய நிலையில தான் இதை இப்படி வைக்கணும். அப்புறம் இந்த மாதிரி செல்வம் சார்ந்த வளர்ச்சி சார்ந்த விஷயங்களுக்கு முத்திரைகள் வைக்கும்போது, முத்திரை வைக்கும்போது நம்ம உடம்பை தேவையில்லாமல் இப்படி ஆட்டுறது அசைக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சோன்னா முத்திரையோட பலன் வந்து சிதையும். அப்புறம் இந்த முத்திரையோட பலன் நமக்கு நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக ஆரோக்கியமான முறையில் கிடைக்கணும் அப்படின்னா கண்கள் வந்து மூடி இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய டிப்ஸ். இதெல்லாம் சேரில் உட்காந்தாலும் சரி, கீழே உட்காந்தாலும் சரி, முத்திரையை பர்ஃபெக்டாக வைக்கணும், வைக்க வேண்டிய முறையில் வைக்கணும், கண்கள் மூடி இருக்கணும், சுவாசம் வந்து எப்பயுமே ரொம்ப நிதானமாக போய் நிதானமாக வந்து இப்படி இருக்கணும். நீண்ட நெடுங்காலம் உங்களுடைய பழக்கம் எப்படி இருக்குன்னா பேஸ்ட்டை யூஸ் பண்ணியே பழக்கப்பட்டுட்டீங்க. இப்போ குபேரன் ஆகட்டும் மகாலட்சுமி ஆகட்டும் எங்கே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? குபேரர் எங்கே இருக்கிறார், மகாலட்சுமி எங்கே இருக்காங்க? எனக்கு பணம் வேணும்னு கேட்டால் அவங்களுக்கு எப்படி புரியுது? அந்த பணத்தை அவங்க வந்து என்கிட்ட எப்படி கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய நம்முடைய குவாலிட்டியை தூண்டக்கூடிய சில அமைப்புகள், சில சக்தி புள்ளிகள், சில சக்தி மையங்கள் நம்ம உடம்புல இருக்குது. எப்படி சொல்லலாம்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்க கடன் அடையிறதுக்குன்னு சொல்லிட்டு, எவர் ஒருவருக்கு தன் உடலின் உள்ளே இருக்கக்கூடிய குபேரன் அல்லது மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய சக்தியானது சரியான முறையில் செயல்படாமல் இருக்கிறதோ அவர்கள் வாயில தான் கடன் அடையணும், கடனுக்கான தீர்வு என்ன, கடன் எப்போ அடையும், கடனுக்கு என்ன பண்ணுறது, இந்த கடன் கடன் கடன்னு போகும். யாருக்கு தனக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த குபேர ஆற்றல்ங்கிறது மகாலட்சுமிங்கிற ஆற்றல்ங்கிறது அற்புதமாக செயல்படுதோ அவங்களுக்கு கடனே இருந்தாலும் அவங்க வார்த்தை எப்படி இருக்குன்னா, பீரோவில் எப்படி பணத்தை அடுக்கிறது, பேங்க்கில் எப்படி பணத்தை சேவ் பண்ணுறது, யாருக்கு என்ன பண்ணலாம், யாருக்கு என்ன உதவி பண்ணலாம், எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணலாம், இப்படி மைண்ட் செட்டே ரிச்சாக மாறிக்கும். அப்போ முதல்ல குபேரன்கிறதும் மகாலட்சுமிங்கிறதும் தனக்கு உள்ளார வளர்த்திக்க வேண்டிய ஒரு ஆற்றல்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஆற்றலை வளர்த்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் செஞ்ச ஏற்கனவே செஞ்ச கேடுகட்ட பழக்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த பழக்கத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். அப்போ அந்த குபேரத்தன்மை மகாலட்சுமி தன்மைங்கிறத தூண்டுறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த உலகத்தில் எத்தனையோ பொருட்கள் இருந்தாலும் நாயுருவி அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்குது. கடைகளில் இன்றைக்கி போய் கேட்டிங்கன்னா நாயுருவி பொடின்னே கிடைக்கும். அந்த நாயுருவி பொடியை வாங்கி நீங்கள் ப்ரஷ் பண்ணி முடித்த உடனே, பல்லெல்லாம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த நாயுருவி பொடியை இப்படி விரலில் எடுத்து இந்த பெருவிரலால் மேல் பல்வரிசையினோட பின்னால இருக்கிற அந்த மேடு ஈறு பகுதி இருக்கும், மேடு மாதிரி, அதுக்கு பேர் லக்ஷ்மி மேடுன்னே பேர். அந்த இடத்துல அந்த நாயுருவி பொடியை வச்சு அப்படியே மென்மையாக தேய்ச்சி கொடுக்கணும். எவ்வளோ நேரம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அந்த இடத்துல மென்மையாக தேய்ச்சி கொடுக்கணும். அதை தேய்க்கும் போது கண்கள் மூடி இருக்கணும். மூடி எப்படி அப்படியே தேய்ச்சி கொடுக்கணும்.
தேய்ச்சி கொடுத்துட்டு என்ன பண்ணணும், தேய்ச்சி கொடுத்து வாயை கொப்பளிச்சதுலேருந்து ஏழு நிமிடங்களுக்குள்ளாக குபேர முத்திரையை வச்சு மகாலட்சுமிக்கான மந்திரம் ஏதாவது ஒன்றை சொல்லி வழிபாடு பண்ண என்ன ஆகும்னா, பொருளாதாரம் சார்ந்த அந்த நெருக்கடிகள் தடைகள்லேருந்து விலகி ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைக்கு எந்த ஒரு மனுஷனாலையும் போயிட முடியும். விஷயத்தை கவனிங்க, எப்படி செய்ய வேண்டுங்கிற நுணுக்கத்துடன் செஞ்சா நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து செய்யுங்க. அந்த நுணுக்கம் சரியாக பின்பற்றப்பட்டால் எவருடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக மாறும்.
சார், இப்போ பொதுவாகவே வந்து ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து முழங்கால் வலி, மூட்டு வலி அப்படிங்கிற ஒரு விஷயம் இயல்பாகவே இருக்கு. நிறைய பேர் அதனால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போய் இப்படி மூட்டு வலிங்க நடக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா டாக்டரே சில சமயங்கள்ல கைவிட்டுறாங்க. ஒன்று இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்கணும், அப்படி இல்லைன்னா மருந்து மாத்திரை தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த வலியிலிருந்து முழுமையான ஒரு நிவாரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறதே இல்லை சார். அப்போ உங்ககிட்ட வந்து வயதானவர்கள் வந்தா கூட அவங்களோட மூட்டு வலியை சரி பண்ணுவீங்களா?
ரொம்ப சிம்பிள். சரி பண்ணவனா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை.
ம்.
இங்கே கேள்வி என்னன்னா, ஏன் வயசானா மூட்டு வலி வரணும்னு எனக்கு சட்டமாக இருக்குது?
ஆனா வந்துருதே சார்.
ஆனால் வயசானோடனே மூட்டு வலி வருதுன்னா வயசானதுனால வரல, அதுக்கு முன்னால் நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் பழகுன பழக்கங்கள் காரணமாக வந்திருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போது நம்ம உடம்புக்கு ஒரு அறிவு இருக்குது எப்பயுமே. நீங்கள் எத்தனை தப்பு பண்ணீங்கனாலும் ஒரு முறை சாரி கேட்டிங்கன்னா அது உடனே ஃப்ரெஷ் ஆகி உங்களை காப்பாற்ற தான் பார்க்கும்.
<laughs>
ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, என்கிட்ட வந்து பல வருஷமாக ஜீரண கோளாறு இருக்குது, அசிடிட்டி இருக்குது, என்ன தீர்வுன்னு தெரியல, பல மருந்தை சாப்பிட்டுட்டேன்னாரு. அப்போ என்கிட்ட தீர்வு கேட்டார். நான் முத்திரையை சொல்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட என்ன சொல்கிறேன், நீங்கள் எப்போ சாப்பிடுவீங்க, என்ன சாப்பிடுவீங்கன்னு எல்லா டீட்டெயிலை கேட்கும்போது அவர்கிட்ட டீட்டெயிலை வாங்கிட்டு சொன்னேன், நாளையிலேருந்து காலை சாப்பாடு ஏழு டு எட்டு சாப்பிட்ருங்க, மத்தியான சாப்பாடு ஒரு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க, நைட்டு ஒரு ஏழரை மணிக்கெலாம் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்கிறேன். சரி, மருந்து இதுதான் மருந்து, நீங்கள் நாளையிலேருந்து சாப்பிடுங்க. இல்லை ஏழு மணிக்கெல்லாம் எனக்கு பசிக்காது, பசிக்காட்டியும் பரவாயில்ல சாப்பிட்ருங்க அப்படின்னு. எல்லாரும் சொன்னாங்க பசி வந்தால் தானே சாப்பிட சொல்லுவாங்கன்னு. அதை அடுத்து யோசிப்போம், நீங்கள் பசிக்குதோ பசிக்கலையோ காலையில் ஏழு டு எட்டு சாப்பிட்ருங்க. இப்படி சொன்னோன்னே அவர் முதல்ல யோசிச்சார். ஆனால் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறாரு, ஒரே நாளில் அந்த அசிடிட்டி டைஜஷன் ப்ராப்ளம் சரியாயிருச்சுன்னு. என்னென்னா ஆறு டு ஏழு மோஷன் போகிற டைம், அந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சு உடம்பை நிமித்துனீங்கன்னா தான் மோஷன் போகும். அந்த நேரத்தில் மோஷன் போக அன்டைமில் போகிறீங்க அப்படின்னா எல்லா நேரத்துலையும் சரியான மோஷன் சரியான அளவில் சரியாக போயிருக்குன்னு சொல்ல முடியாது. சாப்பிட்றதுக்குன்னு உடம்பு தயாராக இருக்கிற நேரத்தில் சாப்பாடை கொடுக்கணும். இப்படியெல்லாம் முறைமைப்படுத்திட்டீங்கனாலே இந்த நோய் சரியாயிருன்னு நான் சொல்கிறேன். உங்கள் வயசு என்னன்னு எனக்கு தேவையே இல்லை.
ம்.
எழுபதாக இருக்கலாம், தொண்ணூறாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம். சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்ற பொருளை சாப்பிட்ற முறை எறிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மாதக்கணக்காக வேணாம், பத்தே நாளில் அந்த வலியெல்லாம் சரியாயிரும். அதை தாண்டி தான் இந்த இந்த வியாதிகளுக்கு என்ன முத்திரை செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்போ அது அவங்கள ஆணா பெண்ணா, எத்தனை வருஷமாக இருக்குது, இவங்களுக்கு என்ன பாதிப்பு, மருந்து முறைகள் ஏதாவது எடுத்திருக்காங்களா, இதெல்லாம் பார்த்தா சரி பண்ண முடியுமா முடியாதாங்கிறத நம்மளால் சொல்லிட முடியும்.
கண்டிப்பா.
மறுபடியும் சொல்கிறேன், நான் ஒரு சித்தரோ நான் ஒரு கடவுளோ கிடையாது. நான் சாதாரணமான மனிதன். என்னால் பல இடங்களை டயக்னோஸ் பண்ணி மட்டும்தான் எல்லாத்துக்கும் ரிசல்ட் சொல்ல முடியும். தனித்தனியாக ஒவ்வொருத்தரையும் பார்க்க முடியுமான்னு கேட்டால் சாத்தியப்படாது. அதுக்கு தான் வகுப்புகள்னு ஒன்றை வச்சு எல்லாரையும் கண்களில் பார்த்து அவங்களுக்கான பதிலை சொல்கிறது.
கண்டிப்பா.
அப்போ ஏதாவது முடியுமா? கண்டிப்பாக முடியும். அவங்க ஒத்துழைச்சா முடியும்.
siddhargal அப்படிங்கிறவங்களை எப்படி வழிபடணும், இன்னொன்னு நிறைய மித்ஸ் இன்னைக்கு இருக்கு, அது எல்லாத்தையும் தகர்த்தெறிகிற மாதிரியான பல விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொன்னு நம்ம நினைக்கிறதுல தான் எல்லா விஷயமுமே இருக்கு. கடன் அடையணும்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா இங்க எதுவுமே நடக்காது. செல்வம் பெருகணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டு இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவிட்டியவே நீங்க ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்த்து அவர்களும் அவங்க வீட்டு பீரோ நிறைய பணத்தை சேர்த்து வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி.